இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, மைசூரில் உள்ள ஜூ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாகவே இருந்தது சுவாலஜிக்கல் ஜூ. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஜிராஃபி தான் வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளேயே ஸ்கேல் ஒன்று வச்சுருந்தாங்க. நம்ம ஜிராஃபி ஹைட்டுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது கால் உயரம் கூட இல்லை, நம்ம அது போல் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாகவே இருந்தது. நம்ம சென்னையில் உள்ள ஜூலாம் பார்ப்போம்ல, அதை விட இங்கே ரொம்ப நல்லா பெருசாகவே இருந்தது. இங்கே எல்லா விலங்குகளும் எல்லா பறவைகளும் எல்லாமே இருந்தது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டிக்கெட் வந்து நூறுரூவா பெரியவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு ஐம்பது ரூபா. ரொம்பவே நல்லா இருந்தது. சைக்கிள் கூட நம்ம எடுத்துக்கலாம், அதுவும் இருந்தது, வாடகைக்கு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேர்ட்ஸ் தான் இருந்தது. அங்கே பேர்ட்ஸ் ரெண்டு பக்கமும் இருந்துச்சு. நம்ம எந்த பக்கம் பார்க்கறதுனே தெரியாமல் ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தோம். ரெண்டு பக்கமும் பேர்ட்ஸ் தான் நிறைய, எல்லா பேர்ட்ஸும் இருந்தது. அது என்னென்ன சாப்பிடும், அது எப்படி வாழும், எப்படி அது என்ன ஏதுன்னு எல்லாமே டீட்டெயில் போட்டிருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அங்கே தான் நான் சிங்கம் பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் வரிக்குதிரை ஜீப்ரா இருக்குல்ல, அது அங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். பேர்ட்ஸு அனிமல்ஸ் எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே போனோடனே நாமளே சின்ன பிள்ளை மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணலாம். எப்போவுமே வீட்டில் இருக்கிறதுக்கு இது போல் ஜூ, இந்த பேர்ட்ஸ் பார்க் இதுக்கெல்லாம் போனோம்னு வச்சுங்களேன், நமக்கு சின்ன பிள்ளை ஞாபகம் வந்துடும். ரொம்பவே என்ஜாய் பண்ணி நல்லாவே பார்த்தோம். அங்கே புலி இருந்தது. புலி வந்து எனக்கு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்குற மாதிரியே மேலே ஏறி படுத்துருந்துச்சு. சரி, அழகாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சிங்கம் இருந்துச்சு. சிங்கம் என்னன்னு தெரில, அங்கேயும் இங்கேயும் ரொம்ப பிஸியாகவே இருந்தது. சிங்கராஜா என்ன அதுக்கு பிரச்சனைன்னு தெரில, அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டே இருந்தது. அப்புறம் யானையெல்லாம் இருந்துச்சு. யானையெல்லாம் கொஞ்சம் வயசான மாதிரி இருந்தது. யானை இருந்தது. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மைசூரில் ஜூ பார்க்குறதுக்கு. அதுக்கு நீங்கள் காலையிலே போனால் தான் கரெக்டாக இருக்கும். காலைல ஒரு பத்து மணிக்கு உள்ளே போனீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப நேரம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். குரங்கெல்லாம் கூட இருந்துச்சு. அதில் எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது பாம்பு. பாம்புக்குன்னு ரொம்ப பெரிய இடத்துல நிறையா வச்சுருந்தாங்க. எல்லா வகையான பாம்புமே இருந்தது. அதை போய் உள்ளே போகக்குள்ள ஒரே கூசுனுச்சு எனக்கு. அந்த வகையில் போய் நான் பாம்பு வீடியோ வந்து ரொம்பவே அதில் எடுக்கலை, எனக்கு பயமாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப எடுக்கலை. ஒரு சில வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. நீங்கள் மைசூர் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜூக்கு போங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. முதல்ல இருக்குது பார்த்தீங்களா, முதலையும் அங்கே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. மான் வந்து கூட்டம் கூட்டமாக இருந்துச்சு. மான் கூட்டங்கள் ரொம்ப நிறையா இருந்தது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வீடியோ நிறைய நம்ம சேனலில் இருக்குது. மைசூர் டூர் போன வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். வரி குதிரையும் ரொம்ப அழகாகவே இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் கரடி இருந்துச்சு. அப்புறம் யானை வந்து நான் வீடியோ எடுத்தப்போ தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. சரி தண்ணி குடிக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணேன். ஆனால் யானை வந்து அங்கே வந்து தண்ணியெலாம் ஒன்றுமே குடிக்கவே இல்லை. நான் வெயிட் பண்ணி அப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். மான் பாருங்களேன், எவ்வளோ கூட்டம் கூட்டமாக ரொம்ப அழகாகவே இருந்தது மான் கூட்டம். மானும் நிறைய வகையெல்லாம் இருந்துச்சு. எல்லா வகை மானுமே அங்கே இருந்தது. யானை வந்து இந்த இருக்கு பாருங்கள், யானை ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. யானை அது தண்ணி குடிக்குமான்னு வெயிட் பண்ணி பார்த்தேன். அது தண்ணி குடிச்சிட்டு புஸ்ஸுன்னு அடிக்கல, அது போல் இது பண்ணுமான்னு வெயிட் பண்ணேன். ஆனால் அது போல் அது பண்ணலை. யானையும் இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்கள் மைசூர் போனால் கண்டிப்பாக அந்த ஜூ போங்க.